இப்போ ஒருவர் வேதனைப்படுகிறார் என்றால் அந்த வேதனை கேட்டுணர்ந்த பின் அதை நமக்குள் வேதனை உருவாக்கும் அணுவாக வருவதற்கு முன் அந்த சப்த ரிஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நம் உடலுக்குள் அதை எண்ணி விட்டால் அந்த வேதனையான உணர்வை இங்கே நீக்குகின்றது. இவ்வாறு நாம் எப்படி ஒரு வேலை செய்கின்றோமோ அந்த கையிலே மண்ணோ அழுக்கப்பட்டால் கழுவுகின்றோம். இதை போல தமது வாழ்க்கையில் பிறர் படும் கஷ்டத்தையோ துயரத்தையோ நோய்வாய்ப்பட்டதை கேட்டு உணர்ந்தாலும் அவருக்கு உதவி செய்தாலும் அவர்கள் பட்ட கஷ்டமான உணர்வுகள் நம் ஆன்மாவில் சேராதபடி ஆன்மாவில் சேர்ந்து விட்டால் நம் உடலுக்குள் ஜீவணுவாக மாறிவிடும். ஆகவே அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று உள்முகமாக சொல்லி இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் முறையை வகுத்து கொடுத்தார்கள். இதுதான் விநாயகர் தத்துவத்தில் நீர்நிலை இருக்கும் பக்கம் உடலை அழுக்கை போக்கி அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வின் தன்மையை நாம் எடுத்து ஆன்மாவில் பட்ட அந்த நிலையை ஆன்மாவை சுத்தப்படுத்தும்படி வைத்தால்தான் ஆத்ம சுத்தி என்று. அதே சமயம் உலகில் உள்ள நாம் யாரெல்லாம் நம்மை பார்க்கின்றார்களோ அவருக்கெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற அதை யாருடன் நாம் பழகியிருந்தாலும் அவரால் வந்த தீமைகள் என்னை சாடாது இருப்பதற்காக அந்த மகிழ்ச்சியின் சக்தி என்னை பார்ப்பதற்கெல்லாம் கிடைக்க வேண்டும், நான் பார்ப்பதற்கெல்லாம் மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் சக்தியால் மகிழ்ந்திரும் நிலைகள் பெற வேண்டும் என்று இவ்வாறு இதை வினையாக சேர்க்கச் சொல்லி இந்த கணங்களுக்கு அதிபதியாக்கி அந்த மெய்ப்பொருளை கண்டுணர்ந்த நிலைகளை இங்கே வளர்த்து அந்த இந்த உடலை விட்டு அகன்றப்பனும் அதன் பற்றுடன் பற்றி இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் அங்கே சென்று பிறவியில்லா பெருநிலை அடையும் மார்க்கத்தை காட்டினார். இந்த வாழ்க்கையில் நாம் எவ்வளவு செல்வங்கள் சேர்த்து வைத்திருந்தாலும் அடுத்து நாம் குழந்தை மேல் பற்று வைத்து இப்படி செய்கின்றானே என்று என்னால் இந்த பற்று வந்துவிட்டால் அவன் உடற்குள் சென்று அவனை எண்ணி வேதனையால் வந்த நோயை அவனுக்குள் உருவாக்கி அவனை வீழ்த்ததான் முடிமையாக காக்க முடியாது. ஆக கோடிக்கணக்கில் நாம் செல்வங்களை சேர்த்து வைத்திருந்தாலும் நாளை இவ்வளவு சொத்தை சேர்த்து வைத்திருக்கின்றேனே, எனக்கு இப்படி ஒரு எதிரிகள் வந்து விட்டார்களே, இவர்கள் என்ன செய்வதென்று உணர்வின் தன்மை வளர்த்து விட்டால் யார் மேல் கடுமையான எண்ணங்கள் என்னதோ அந்த உடலால் எடுத்துக்கொண்ட பய உணர்வும் வேதனைகள் எடுத்து கொதிப்படைந்த உணர்கொண்டு இந்த உடலை விட்டு சென்ற பின் அவன் உடலுக்குள் சென்று அவனை அழிக்க எண்ணுவோம். ஆனால் இந்த சொத்தை பாதுகாக்கும் நிலைகள் இல்லாது போய் இந்த உடலே சொந்தம் இல்லாத போது நாம் செல்வங்கள் எந்த நிலைக்கு ஆகின்றன என்பதை சிந்தித்து பாருங்கள்.
ஆக மனித வாழ்க்கையில் பேரானந்த பெரும் செல்வமான நிலைகளை நாம் சேர்ப்பதற்கு நாம் எதை வினையாக சேர்க்க வேண்டும் என்ற நிலையும் அங்கே தெளிவாக்கப்பட்டிருக்கும். இன்று உதாரணமாக நாம் எத்தனை நிலைகள் பெற்றாலும் பார்க்கின்றோம். இந்த உடலை விட்டு நாம் இந்த உயிரான்மா சென்ற பின் இந்த உடலான சிவம் சவமாகி விடுகின்றது. ஆக நாம் எவ்வளவு மரியாதை உள்ளவர்களாக இருப்பினும் இந்த உடலை நாம் மதிக்கின்றோமா? இல்லை. இந்த உடலை உருவாக்கி இந்த ஈசன் இதை விட்டு அகன்று விட்டால் இந்த உடலுக்கு மரியாதை இல்லை. இந்த நிலையை நாம் தெரிந்திருக்கின்றோம். ஆனால் தெரிந்திருந்தும் உடல் பற்றை தான் நாம் அதிகமாக வைக்கின்றோம். இன்று பக்தி மார்க்கங்களில் நாம் எதை பற்ற வைக்கின்றார்கள்? ஆக நமக்குள் ஆலயங்கள் சென்ற பின் பக்தி என்பதை என்னவென்றே நாம் தெரியாத, நாம் பக்தி எது என்ற நிலைகள் அறியாத நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆலயங்களில் இந்த தெய்வ குணத்தை நான் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த தெய்வ நிலைகள் பெற வேண்டும், இந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் அந்த மலரின் மனம் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவதெல்லாம் அந்த மலரின் மனம் பெற வேண்டும், இந்த சந்தனத்தின் நறுமணம் நான் பெற வேண்டும், என்னை பார்ப்பதற்கெல்லாம் அந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும், இந்த ஆலயம் வருவரெல்லாம் இந்த சந்தனத்தின் நறுமணம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும், அந்த மலரின் மனம் நான் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த சந்தனத்தின் மகரிஷின் அருளொளி பெற வேண்டும், அந்த மலரின் மனம் பெற வேண்டும். இதுதான் உண்மையான பக்தி. ஆக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ குணத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று எண்ணும் போது உங்க மேல் இருக்கும் பகமைகள் நீங்குகின்றது. ஆனால் நீங்கள் என்னை நீங்கள் அதே போல எண்ணும் போது என்மேல் இருக்கும் பகமை உங்களிலே நீங்குகின்றது. இதுதான் பக்தி. ஆக நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்பையும் வளர்க்கும் இடம்தான் இந்த ஆலயம். ஆக இந்த ஞானிகள் காட்டிய சாஸ்திரப்படி நாம் இந்த ஆலயங்களை வணங்கினோம் என்றால் நாம் தெய்வமாகின்றோம். நம் ஆன்மாவில் நம்மை அறியாது சேர்ந்த வாழ்க்கையில் இந்த தீமைகளை தூய்மைப்படுத்த உதவும் இந்த விநாயகர் தத்துவப்படி. ஆக இதை வினைக்கு நாயகனாக்கி நம் வாழ்க்கையில் எப்படி தூய்மை பெற வேண்டும் என்பதுதான் இந்த முறை. ஆகவே ஞானிகள் காட்டிய சாஸ்திரத்தை விடுத்து கணவோமம் செய்து விநாயகரை திருப்திப்படுத்தினால் கணபதி நமக்கு செய்வான் என்று பக்தியில் நாம் இருக்கின்றோம். ஆக அதற்கு வேண்டிய அபிஷேகங்களும் ஆராதனைகளை செய்கின்றோம். ஆனால் அதே சமயத்தில் பிறர் வேதனைப்படுவதை நுகர்கின்றோம். அந்த வேதனை தன்னை தனக்குள் சிறுக சிறுக விளைந்து நமக்குள் நோயாக மாறுகின்றது. உன்னை வேண்டினேனே, எனக்கு இப்படி சோதிக்கின்றாயே, எத்தனை பேருக்கு நான் தர்மத்தை செய்தேன், நல்லதை செய்தேன், என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய் என்று வேதனை தான் வளர்க்க முடிகின்றது. இப்போது நாம் சொல்லும் சாங்கிய பக்தி. சாங்கியம் செய்துவிட்டு அர்ச்சனை செய்துவிட்டு ஆராதனை செய்துவிட்டு வரம் கேட்கும் நிலையில் தான் இருக்கின்றோம். எனக்கு உடல் நலமானால் உனக்கு காணிக்கை செலுத்துகிறேன் என்று, முடி காணிக்கை செலுத்துகிறேன் என்று, பணம் காணிக்கையாக செலுத்துகிறேன் என்று நாம் வேலை பேரம் பேசிக் கொண்டிருந்து புரோக்கருக்கு தரகு நாம் கொடுப்பது போன்று உனக்கு இதை செய்கின்றேன் எனக்கு அதை செய்கின்ற இதை சாங்கிய சாஸ்திரங்களை வைத்து நமக்குள் உண்மையான நிலைகளை செயல்படாதபடி இன்றைய நல்ல குணங்களை தரகராக வைத்து விட்டோம். ஆக எனக்கு நீ இதை செய்தால் உனக்கு அதை செய்வேன் என்ற இந்த நிலைதான் நமக்குள் செய்துவிட்டார்கள். நமது ஆலயங்களை நம்மை புனிதப்படுத்தும் ஆலயம் என்ற நிலைகளை இழக்கச் செய்து விட்டார்கள். ஆகவே இதையெல்லாம் நாம் தெரிந்துணர்ந்து என்ற நமது கடமைகள் எது என்றால், இன்றைய சித்திரை பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி. ஆக நமது வாழ்க்கையில் நாம் எத்தனையோ நிலைகளை கேட்டு உணர்ந்துள்ளோம். நாம் ஒவ்வொரு எண்ணங்களிலும் நமக்குள் இத்தகைய திரைகள் மூடி உள்ளது. பாசத்தால், அன்பால், பரிவால், இரக்கத்தால், ஈகையால் நாம் கேட்டுணர்ந்த உணர்வுகள் நல்ல உணர்வை மறைத்துள்ளது. இந்த திரையை நீக்க வேண்டும். அந்த திரையை நீக்க வேண்டும் என்றால் ஞானிகள் காட்டிய அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் நுகர்தல் வேண்டும். ஆகவே நுகர வேண்டும் என்றால் நாம் மூதாகின்ற வீரான்மாக்களை வீண் செலுத்த வேண்டும். அதனின் வலு கொண்டுதான் நாம் இதை பெற முடியும் என்ற நிலையில் நமது குருநாதர் காட்டிய இந்த அருள் வழியில் நாம் அதை இந்த திரைகளை நீக்க வேண்டும். ஆக சித்ரா பௌர்ணமி. ஆக இந்த வருடம் நம்மளுக்கு புது வருடம். ஆகவே இந்த நிலைகள் நமக்குள் வரும் ஒவ்வொரு இருளையும் இதை நீக்கி பூர்ண நிலாவில் நாம் எப்படி மகிழ்கின்றோமோ, இந்த வாழ்க்கையில் நாம் கேட்டிருந்த தீமைகளின் உருவாகும் இந்த திரைகளை பிளந்து அருஞானியின் உணர்வு கொண்டு தெளிந்து தெளிந்த நிலைகள் கொண்டு இந்த வாழ்க்கையின் நிலைகளை மகிழ்ந்து இந்த உயிருடன் ஒன்று என்றும் பிறவா நிலை என்று அந்த பேரானந்த பெருநிலைகள் பெற வேண்டும். அதை பெற வேண்டும் என்றால் இப்போது உங்களில் பதிவு செய்த இந்த நிலைகள் கொண்டு மகர்ஷிகளின் ஆற்றலை நாம் அனைவரும் சேர்ந்து அதை கவர்தல் வேண்டும். அதை கவர வேண்டும் என்றால் அந்த ஞானியின் உணர்வுகளை உங்களுக்குள் உருவாக்க வேண்டும். அந்த நினைவினை பெருக்கச் செய்ய வேண்டும். அதான் எமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் உங்களுக்குள் அந்த அருஞானின் நிலையில் நீங்கள் பெரும் தகுதியை ஏற்படுத்தியது. ஆகவே இந்த எண்ணத்தை வலுகொண்டு நாம் எடுப்போம் என்றால் நாம் அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியை பெற முடியும். ஒரு நூலை கொண்டு இந்த பொருளை தூக்க முடியாது என்றால் பல நூல்களை கயிறாக திரட்டி இப்பொருளை நாம் தூக்குகின்றோம், கடினமான பொருள்களை. இதை போன்றுதான் நாம் ஒரு கனமான பொருளை பல நூல்களை ஒன்றாக இணைத்து கயிறாக இழைத்து இதை தூக்குகின்றோம். இதை போலதான் மகரிஷிகள் தன் வாழ்க்கையில் மனிதனின் ஈர்ப்புக்குள் சிக்காது, இனி பிறவி கடனுக்கு வராது, உணவுடன் ஒன்று ஒளியின் சரீரமாக சென்ற அந்த மகரிஷியின் அசக்தியை நாம் பெற வேண்டும் என்றால் நமது தனிப்பட்ட மனிதனுக்கு அந்த சக்தி இல்லை.
ஆக அந்த நினைவூற்றல் குரு காட்டிய அருள் வழியில் அவர்கள் சென்றடைந்த உணர்வின் நினைவாற்றலை உங்களுக்குள் பதிவு செய்து அந்த உணர்ச்சிகளை தோண்டச் செய்து அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நாம் தர வேண்டும் என்ற ஏக்க உணர்வை ஊட்டி அதன் வழியில் நாம் ஏங்கி பெறும்போதுதான் இந்த காற்றுக்குள் கலந்திருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நாம் நுகரப்படுவது நம் ஆன்மாவில் கலக்கச் செய்து நம் உடலுக்குள் ஜீவ ஆன்மாவாக மாற்றி அந்த உணர்வின் நினைவாற்றலை நமக்குள் அது பதிவு செய்யும் அந்த நன்னாள் தான் இந்த நன்னாள். ஆக நமக்குள் மறைத்திருக்கும் நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே நல்ல எண்ணங்கள் கொண்டு பிறருடைய செயல்களை அவர்களை காப்பாற்றினாலும் அவர்கள் காப்பாற்றிய அந்த எண்ணங்களை அவர்பட்ட வேதனை நம் நல்ல உணர்வுகளை சித்திரையாக அதை மறைத்து விடுகின்றது. இதை அவ்வப்போது அதை நீக்கிடல் வேண்டும். அதை நீக்க வேண்டும் என்றால் நம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்திடல் வேண்டும். ஆகவே நாம் அனைவரும் இப்போது அந்த சப்தரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெறுவதற்கு ஏங்கி நாம் ஒருமுகமாக இருப்போம் என்றால் இதை நாம் இழுக்கப்படும் போது நாம் எளிதில் பெறுகின்றோம். ஆகினால்தான் இந்த ஆலயங்களில் பெரும் தேரை வைத்து சிறு சிலையை வைத்து நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து இழுக்க வேண்டும் என்று காட்டுகின்றார். ஆக நாம் அந்த எல்லை அணைய வேண்டும் என்றால் எல்லோருடைய எண்ணங்களும் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த பெரும் தேரை நாம் இழுக்க முடியும். இந்த உண்மையாவது நாம் உணர்ந்திருக்கிறோம் என்றால் அதுவும் தெரியவில்லை. இந்த தேரை இழுப்பதற்கு நாம் சொல்லுகின்றோம், ஆனால் நல்ல எண்ணங்கள் கொண்டு இருக்கிறோம் என்றால் இல்லை. ஆக அங்கே தேரை வடம் இழுத்து எடுத்தால் வாழைப்பழங்கள் என்று வீசுவதும் காசுகளை கொண்டு அந்த தெய்வத்துக்காக என்று வீசுகிறேன் என்று இவன் குடிஞ்சு எடுக்க போன சக்கரத்தை சிக்குன்னா அவன் என்ன தவறு செய்து அவனை சிக்கிவிட்டான் என்று. இப்படித்தான் நாம் தேர்களை எடுக்கின்றோம். காரணம், அந்த ஆலயங்களில் நாம் அனைவரும் வர அந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும், அந்த மலரின் மனம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை பெற வேண்டும் என்று எல்லோரும் அத்தகைய நிலைகள் எண்ணினால் நாம் அந்த தெய்வ குணத்தின் நம் உடலான எல்லையில் சேர்ப்பிக்கலாம். இல்லை என்றால் பெற முடியாத என்ற நிலைகளை உணர்த்துவதற்கு இத்தகைய நிலைகளை தெளிவாக எடுத்து காட்டியுள்ளார்கள். அதை நாம் பெற செய்வதற்கு நம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் நாம் ஆலய பண்புகளை நாம் இவ்வாறு நாம் உணர்ந்து நாம் ஆலயங்களை நம்ம உடலை ஆலயமாக வைத்து நற்குணங்களை காக்கும் முறை வகுத்து வைத்ததான ஆலயம். ஆக நமக்குள் தீமைகளை நாடா வண்ணம் தூய்மைப்படுத்தும் நிலைதான் விநாயகர் தத்துவம். ஆக தூய்மைப்படுத்தும் உணர்வின் தன்மை வினையாக சேர்க்கும் போது நமக்குள் சிவமாக வீற்றிருக்கும் நல்ல சக்தியின் தன்மை நமக்குள் எவ்வாறு வளர வேண்டும் என்ற காட்டிய அந்த முறைப்படி காட்டிய இந்த வழிப்படி நாம் அந்த மகரிஷிகளின் அருசக்தியை பெறுவோம்.
என்ற இந்த உணர்வுடன் நாம் இன்று ஏங்கி நாம் தியானித்தோம் என்றால் தேரை எப்படி ஆலயங்களில் வைத்து இருக்கின்றோமோ இதை போல நம்முடைய என்ன வலுகொண்டு இந்நேர வேளை உபதேசித்த அந்த உணர்வின் வலுகொண்டு அந்த மகிழ்ச்சியின் அருசக்தியை நாம் ஏங்கி நாம் பெறுவோம் என்றால் அவரவர் எண்ணத்திற்கு பங்குக்கேற்ப அவங்க ஆன்மாக்கள் இது கலக்கின்றது. அவ்வாறு கலக்கச் செய்வதால் இது இந்நேர்வின் உபதேசமும் அந்த உணர்வின் ஏக்க உணர்ச்சிகளை தூண்டுவதான உபதேசமும் அது உணர்வை ஏங்கி நாம் கவர்வதுதான் இந்த நிலை. இந்த கவர்ச்சியின் தன்மை வலுப்பெற்ற பின்தான் நாம் மூதாதைகளை இதனை வலுத்தனை கொண்டுதான் அந்த மகிழ்ச்சியின் அருள்வட்டத்தில் நம் மூதாதைகளை உயிரான்மாக்களை செலுத்தி இந்த உடல் பெறும் உணர்வினை அங்கே கரிக்க விட்டு உயிரிடம் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைக்கச் செய்யலாம். அவர்கள் முன் சென்றால் அதன் வலுகொண்டு நாம் பின் செல்ல அங்கே பிறவா நிலை என்ற நிலைகள் அடையலாம். இந்த வாழ்க்கையில் வரும் இருளை எளிதில் போக்கலாம். அருள் ஞானிகள் காட்டிய சாஸ்திர வழிப்படி இதை செய்வோம், இதை பெறுவோம் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் தியானிப்போம். நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் மகரிஷியில் காட்டிய உணர்வினை உங்களுக்குள் உணர்வுகளை தூண்டி அவர்கள் சென்றடைந்த அந்த உணர்வின் தன்மையை உங்களுக்கு உணர்த்தச் செய்து அதன் வழியில் நாம் அனைவரும் கூட்டு தியானம் இருந்து அந்த மகரிஷிகளின் சக்தியை பெறும் தகுதியை பெற்று அதனின் துணை கொண்டு நம் மூதாதைகளான உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் அங்கு இணையச் செய்து உடல் பெறும் உணர்வினை அங்கே கரைத்துவிட்டு உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைக்கச் செய்வதுதான் சாஸ்திர விதிப்படி இந்த விநாயகர் தத்துவத்தில் காட்டியது. அந்த சாஸ்திர விதிப்படிதான் நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் இந்த உடலில் உற்று பிரிந்த உயிராமல் விளைந்த உடல் பெறும் உணர்வுகளை அங்கே கரைத்து விட்டால் இனி எவ்வுடலும் பெறாது உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைத்து என்றென்றும் பேரானந்த பெருநிலை என்ற நிலைகள் அடைகின்றது. சாஸ்திரப்படி இதுதான் முறை. ஆனால் நாம் சாங்கிய சாஸ்திரங்களை செய்து உடலை எரித்து சாம்பலை கங்கையில் கரைத்து விட்டால் பாவங்கள் போய்விடும் என்றால் சாங்கிய சாஸ்திரங்கள் தான் இது. அதை செய்துவிட்டு வீட்டிலே எண்ணெய் தேய்ச்சி தலை முழுகிவிட்டு ஆக சான்றோர்கள் அனைவரும் புது ஆடைகளை உடுத்திவிட்டு தலைமகன் அதிலே மாவிளக்கை ஏற்றி நெய் தீபத்தை இட்டு விநாயகர் கோயிலில் கொண்டு போய் அந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு அதை மோட்ச தீபம் என்று சாங்கியங்களை செய்துவிட்டால் அவர்கள் மோட்ச தீபம் போக முடியாது. ஆகவே சாஸ்திரப்படி நாம் இம்முறைப்படி ஆயிரக்கணக்கோர் உணர்வுகள் உந்தப்பட்டு அந்த குடும்பத்தை சார்ந்தோர்களை அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் நினைத்து உடல் பெறும் உணர்வுகளை அந்த உணர்வுகளை அந்த ஒளிக்கடலில் கரைக்கச் செய்ததுதான் நெய்.
அந்த சாஸ்திர விதிப்படித்தான் இன்று நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் செய்கின்றோம். இந்த தியானத்தில் கலந்து கொண்டோர் அனைவரும் இதை போன்ற அவரவர்கள் குடும்பத்தில் கூட்டு தியானங்கள் இருந்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மாக்களை இம்முறைப்படி வின் செலுத்துங்கள். உடல் பெறும் உணர்வினை அங்கே கரைத்து விடுங்கள். உயிருடன் ஒன்றிய நிலைகளை உங்கள் பாசத்தால் வளர்த்த உணர்வுகளை கரைத்துவிட்டு உயிரிலும் ஒன்று ஒளியின் சரீரமாக நிலை கொள்ளச் செய்யுங்கள். அதுவே உங்களுடைய மூதாதைகளான குலதெய்வங்களுக்கு செய்யும் கடமைகள். ஆகவே இதை போன்று கணவனை இந்த உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டால் ஆக அவர்களை இதா வசிஷ்டரும் அருந்ததி போல எண்ணங்கள் கொண்டு இந்த வாழ்க்கையில் வாழ்ந்த அவர்கள் என்றென்றும் நளாயினை போன்று அவர்கள் அந்த எண்ணத்தை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து ஒளிபெறும் சரீரமாக என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஏங்கி அந்த உணர்வினை சிரமேற வைத்திருந்தால் சாவித்திரி யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினாள் என்று சொல்வது. ஆகவே இந்த வாழ்க்கையில் வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ்ந்த அந்த கணவனும் மனைவியும் அந்த கணவன் உடலை விட்டு பிரிந்து சென்று விட்டால் இதை போன்ற அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து பிறவா நிலை என்று பெருநிலைகள் அடைய வேண்டும் என்ற இந்த உணர்வினை அந்த கணவனின் நினைவாக சிறைமேல் வைத்து இதே நிலையை பெற்று அந்த கணவனின் நிலைகளை ஒளி சரீரமாக பெற்ற பின் இந்த குடும்பத்தில் அந்த ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு அறியாத இருள்கள் நீக்கும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று எண்ண வேண்டும். இவ்வாறு எண்ணினால் அந்த கணவனின் உணர்வுகள் உங்களுடன் ஒன்று இருக்கின்றது. பின் நளாயினாக அந்த உணர்வின் சிறுமையில் வைத்து வாழ்க்கையில் வழி நடத்துவதுதான் நளாயின் என்ற காவியத்தை தீட்டியுள்ளார். ஆக இவ்வாறு ஒன்றி வாழ்ந்தால் சாவித்திரி யமனிடம் என்று கணவனை மீட்டினாள் என்று இன்னொரு பிறவிக்கு போகாத நிலைகள் கொண்டு இதுபோல உணர்வுடன் ஒன்றிவிட்டால் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து கொண்ட பின் இந்த உணர்வின் நினைகொண்டு இந்த உடலை விட்டு சேர்ந்து விட்டால் அந்த உயிருடன் ஒன்றி என்றும் நிலையான நிலைகள் வசிஷ்டரும் அறிந்தது போல வாழ்ந்திடலாம். இது சாஸ்திர விதிப்படி. இப்போது நாம் இதே கணவன் இறந்து விட்டால் கணவனின் நினைவையை இழப்பதற்காக கணவன் இழந்து விட்டான் ஊரார் அறிய இந்த மாங்கல்யத்தை நீக்குகின்றார்கள், கை வளைகளை நீக்குகின்றார்கள், குங்குமத்தை நீக்குகின்றார்கள். ஆக இறந்துவிட்டோர் என்ற உணர்வினை ஊட்டதான் இதை செய்கின்றார்களே தவிர கணவனுடன் என்று வாழ்ந்து அவன் ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு அந்த உணர்வின் தன் உடலிலேயே அந்த உணர்வின் நினைவாக நளாயினை போன்று தன் உணர்வின் தன்னை தன் உடலுடன் ஏற்று என்னுடனே வாழுகின்றார், எங்கள் உணர்வுடன் ஒன்றி வாழுகின்றார் என்ற நிலைகளை காத்திடும் உணர்வுடன் ஒன்றி இருக்கிறார் என்ற நிலைகளை எவர் ஒருவர் அதை செய்யப்படுகின்றனரோ அவர்கள் தான் இன்னொருக்கு பிறவிக்கு போகாதபடி தன் மனைவி அந்த நிலைகளை அடைய செய்கிறார் என்று பொருள். ஆகவே இன்னொரு உடலுக்குள் தான் இந்த வாழ்க்கையில் பிரிதோர் எனக்கு தீங்கி செய்தார் என்ற எண்ணத்தை கொண்டால் அந்த உடலுக்குள் புகுந்து விட்டால் அங்கே பேயாக போய் ஆற்றும். ஆக அங்கே யமனிடம் சிக்கிக் கொள்கின்றது.
அந்த உணர்வின் தன்மை பின் எங்கே இவர்கள் மீட்டுவது? ஆகவே இதை போன்ற நிலைகள் இல்லாது அந்த யமனிடமிருந்து மீட்டினால் சாவித்திரி. ஆக தன் கணவனின் நிலை கொண்டே என்றும் ஒளியின் சரீரமாக திகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று எவரும் எண்ணத்தில் வளர்க்கின்றாரோ அவர்கள் தான் நலாயின் ஆகின்றார்கள். ஆக தன் கனவின் சொல்லை என்றும் சிறமையில் வைத்து இதை போன்று தன் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று காவிய தொகுப்புகள் கூட்டுகின்றன, சாஸ்திர விதிகள் கூட்டுகின்றன. ஆகவே இதை போன்ற நிலைகள் கொண்டு அந்த கனவின் நிலைகளை அவர்கள் விட்ட மாநிலத்தை நீக்கிவிட்டால் அதனுடைய பொருளே இல்லாமல் போய் என்று சாஸ்திர விதிப்படி நாம் செயல்படுத்துவதே இது முறை. ஆகவே இந்த உடலை விட்டு அகன்றால் அவர் விண் செலுத்தினால் நாம் அங்கே சென்று அடைவதே நாம், இல்லை என்றால் நம்முடைய நிலைகளும் அதே. அதே போல கணவனும் மனைவியுடைய நிலையை நீங்கிவிட்டால் அந்த உயிரான்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அந்த உடல் வரும் உணர்வுகள் கரைந்து என்றும் ஒளிபெறும் நிலைகள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நின்று என்றும் நம் குழந்தையும் குடும்பத்தின் காத்தல் போல ஒன்றி என்றென்றும் அந்த மகிழ்ந்திடும் உணர்வு வாழ்ந்திட வேண்டும் என்ற நிலைகளை எவரொருவர் இந்த கணவன் எண்ணுகின்றாரோ அப்போதுதான் அவர்கள் இந்த நலாயினை போன்ற அவர்கள் கணவனும் மனைவியும் வசிஷ்டரம் அருந்ததி போல வாழ்ந்தவர்களாக ஆவார்கள். அந்த நிலைகள் பெற்றால்தான் மனைவி இன்னொரு உடலில் புகுந்து ஆக யமனிடம் சிக்காது அந்த கணவன் நீக்கியதாக பொருள். இதைதான் நமது சாஸ்திர விதிகள் கூறுகின்றன. இந்த முறைப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் சாஸ்திர விதிப்படி செய்தால் இந்த மனிதனான பின் முழுமையான நிலைகள் தீமைகளை அகற்றுவது நரசிம்ம அவதாரம், அந்த அருஞானி உணர்வை நமக்குள் சேர்ப்பது கல்கியின் அவதாரம். ஆக ஆறாவது அறிவின் துணை கொண்டு நாம் சீராக இயக்குவோம் என்றால் பிறவியில்லா பெருநிலைகள் அடைகின்றோம். இது சாஸ்திரப்படி நாம் செயல்படுவோம் என்று செயல்படுவோம். இதை போன்ற ஒவ்வொரு நிலைகளும் நாம் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் உடலை விட்டு அந்த ஆன்மா பிரிந்து விட்டால் அழுகாதீர்கள். அவர் தன்னுடன் வாழ்ந்து கஷ்டங்கள் பல கோடி பட்டாலும் இனி உடலை விட்டு அகன்ற பின் சப்தரிஷி மண்டலத்துடன் அங்கே கலந்து உடல்பட்ட வேதனை அனைத்தும் அங்கே மறைந்து உடல் பெறா நிலைகள் கொண்ட அழியா பெருவீடு பெருநிலை என்று அலைய வேண்டும் என்று அடைய வேண்டும் என்று பிரார்த்திங்க. ஒப்பாரி வைத்து அழுத்தோ எங்களுடன் இருந்தீர்கள் எங்களுக்கு இதையெல்லாம் செய்தீர் என்று அழுது இழுக்காதீர்கள். மீண்டும் பிறவிகடனுக்கு அழைத்து விடார்கள். ஆக இதை சாம்பல சாஸ்திரப்படி கரைத்து விட்டால் போவார் என்றும் அவர்களை ஆகாரம் வைத்து நீ எங்க பூமியிலேயே தங்கியிருக்க வேண்டும் என்று அமாவாசை என்று வேண்டாதர். பௌர்ணமி ஒளி நாள் என்று இதற்கு முன் மறைந்திருந்தாலும் இத்தகைய பௌர்ணமி நாள் இந்த உடலை விட்டு சென்ற அந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைய வேண்டும், அழியா பெருவீடு பெருநிலை என்று அலைய வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். உங்கள் நினைவாற்றல் அங்கே விண் செல்லும், அதனின் பற்று உங்களுக்குள் வளரும். இந்த உடலை விட்டு அடைந்தா நீங்கினால் நாமும் அதை போய் அடைகின்றோம். இந்த வாழ்க்கையில் வரும் பற்றினை அகற்றப்படுகின்றது, பற்றற்றதாக மாற்றப்படுகின்றது. சாஸ்திர விதிப்படி நாம் இதை செய்வோம் என்றால் இந்த வாழ்க்கையில் இந்த முறைப்படி நாம் செயல்படுத்தலாம்.